Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கை கட்டு மெத்தடில் ஒன் சைடாக கனகாமரம் பூவை எப்படி கட்டி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக சும்மா ஒரு கையளவு கனகாமரம் பூ இருந்தால் போதும். நார்மலாக பூ கட்டுற நூல் எடுத்துக்கலாம். ஒரு சைடுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பூவாக இருக்கிறதுனால நான் நாலு பூ எடுத்துக்கிறேன். இதே கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக இருந்ததுன்னா ரெண்டு பூ கூட எடுத்துக்கோங்க. ரெண்டு பூ மூணு பூ கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கீழ் பக்கமாக பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். கீழ் பக்கமாக அதே மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டு வந்து நாட் போடுறதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி சுற்றிட்டு வந்து நாட் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு கண்ணி நாலு கண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லித்தரேன், கவனமாக பாருங்கள். அடுத்த கண்ணி பார்க்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி மூணு பூ நாலு பூ எடுத்துக்கோங்க. கீழ் பக்கமாக லைட்டாக இழுத்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டு அந்த நூலை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு சுண்டு விரல் பக்கம் இருக்கிற ரெண்டு விரலை மடிச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல் பக்கம் இருக்கிற ரெண்டு விரலை அப்படியே கீழ் பக்கமாக சுற்றிட்டு வந்து கொஞ்சம் கேப் விட்ட மாதிரியே சுற்றிட்டு வந்து நாட் போட்டுக்கலாம். ஏன்னா பூ கட்ட தெரியாதவங்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக கொஞ்சம் ஒரு மூணு கண்ணி நாலு கண்ணி கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு அவங்களும் அடுத்தடுத்து பழகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லித்தரேன். கீழ் பக்கமாக சுற்றிட்டு நாட் போடுறதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு விரலை மடிச்சுட்டு ஆள்கட்டி விரல் பக்கம் இருக்கிற ரெண்டு விரலை அப்படியே கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து நாட் போட்டுக்கலாம். நம்ம முன்னாடி முன்னாடி வச்ச பூவெல்லாம் சேர்த்து சேர்த்து நாட் போட வேண்டாம். இப்போ வச்ச பூவை மட்டும் இந்த மாதிரி கீழ் பக்கமாக சுற்றிட்டு அடுத்தடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நாட் போட்டுக்கலாம். இப்போ வச்ச பூவுக்கு மட்டும் நாட் போட்டுக்கோங்க. சாதாரணமாக கை கட்டு கட்டுற மெத்தடு தான். நம்ம வந்து ரெண்டு சைடும் பூ வைப்போம். இப்போ வந்து ஒன் சைடு மட்டும் வச்சுக்கிட்டோம். இதுக்கு வந்து கம்மி அளவு பூ இருந்தால் போதும். நம்மளுக்கு குட்டி பசங்களுக்கு நம்மளோட குழந்தைங்களுக்குலாம் ஜடையில் சுற்றி வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்மளுமே லேயர் லேயராக வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து இது கை கட்டு மெத்தடில் கட்டுறேன். இது வந்து கால் கட்டு மெத்தட்லேயும் கட்டலாம். இதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம கால் கட்டு மெத்தடில் கட்டும்போது இன்னும் ரொம்ப ஈஸியாக பூ கட்ட தெரியாதவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட்டும்போதே ரொம்ப ஈஸியாக பழகிக்கலாம். அந்த மெத்தட்லேயும் கட்டி எடுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி இழுத்து இழுத்து ஒவ்வொரு டைமும் நம்ம ஒவ்வொரு கண்ணி வச்சுட்டு வச்சுட்டு லைட்டாக இழுத்த மாதிரி கீழ் பக்கமாக சுற்றிட்டு நாட் போட்டுக்கோங்க. நம்ம இந்த மெத்தடில் கனகாமர பூ மட்டும் இல்லை, முல்லைப்பூவு, பிச்சி பூவு, டிசம்பர் பூவு, இந்த மாதிரி பூக்களும் நம்ம இந்த மாதிரி ஒன் சைடாக கட்டி எடுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். கம்மி பூ இருந்தாவே கொஞ்சம் நீளத்துக்கு நம்ம வந்து வேணி ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து நம்மளுக்கு எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு இந்த மாதிரி வச்சு வச்சு கீழ் பக்கமாக சுற்றி இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கலாம். பூவோட காம்பை வந்துட்டு முன்ன பின்ன எடுக்காமல் பாருங்கள். அந்த ஒயிட் கலரில் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரே மாதிரியே வச்சுக்கிட்டு வாங்க. அவ்வளோதான் பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப இறுக்கமாக டைட்டாக கட்டணும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம நார்மலாக லேசாக கட்டினமாவே போதும். பூ வந்து விழுகாத அளவுக்கு கட்டி எடுத்துக்கிட்டோமாவே போதும். இந்த மாதிரி வேணி வந்து ரொம்ப அழகாக ரெடி ஆயிரும். திரும்ப ஆரம்பிக்கும். அதை மட்டும் நம்ம கையால் திருப்பி விட்டுட்டோமா நேராக ஒரே மாதிரி ரெடி பண்ணி விட்டுட்டோமா சரியாக போயிடும். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக எடுத்து விட்டோமாவே போதும், ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும் நம்ம கட்டினது. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்குது. அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு கண்ணி மட்டும் கட்டிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
நம்ம ஜடையை சுற்றி கட்டி வைக்கணும்னா கொஞ்சம் நீளமாக நூல் விட்டுருங்க. பூ கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போதும் பூ கட்டி முடிச்சோம் கொஞ்சம் கொஞ்சம் நீளமாக அந்த இந்த சைடு அரைஜான் இந்த சைடு அரைஜான் விட்டுருங்க. அப்போ தான் கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஜடையை சுற்றி கட்டி வைக்கிறதுக்கு. அப்படி இல்லை நம்ம சேஃப்டி பின்னோ யூ பின்னோ போட்டு வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு நூல் விட தேவையில்லை, ஒட்டி கட் பண்ணிடலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.